எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து ஃபுல் டே routinework தான் போட்டுட்ருக்கறனால இந்த டைம் வந்து ஈவினிங் டு மார்னிங் வரைக்கும் நான் என்ன ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து இந்த vlogல வந்து நான் காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணியெல்லாம் துவைச்சி 2 டேஸ் ஆச்சு. இங்கே வந்து சரியாக வெயில் அடிக்கவே இல்லை. அதனால் வந்து அன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சு. அதனால் ஈவினிங் வந்து எல்லா துணியையும் வந்து எடுத்து எல்லாம் மடித்து அதை அதை இடத்துக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். மதியம் சாப்பிட்ட பாத்திரம் கொஞ்சம் சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் பாத்திரம் அப்படிங்கிறனால சீக்கிரமாகவே கழுவி வச்சுட்டேன். என்னோடய தம்பி வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வந்தான். அவன் வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர வழியில் வந்து ஒரு ஸ்வீட் கடையில் வந்து எக் ஸ்வீட் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தான். அது வந்து சாப்பிட்றதுக்கு சீம்பாலாட்டையே இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டின்னருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். டின்னருக்கு வந்து கோதுமை அடை தான் செஞ்சுருந்தேன். இது ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி. இது வந்து டீட்டெயில்டாக ஒரு vlog-ஆக வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இனி நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் vlog continue ஆகுது. காலையில் வந்து ஒரு 7 o'clockே எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து என்னால் வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா வந்து நான் எந்திரிக்கும் போதே என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனை வச்சுட்டே தான் வந்து சாப்பாடு வந்து செஞ்சதுனால வீடியோ எதுவும் ஷூட் பண்ண முடியலை. காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியலும் ரசம், ஒயிட் ரைஸ் வந்து வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சாதமெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். அவனும் வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டான். அவனை வந்து தூங்க வச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு நைட்டு வந்து பாத்திரம் எதுவுமே கழுவலை. காலையில் வந்து அப்பப்போ வந்து பாத்திரம் கழுவி தான் சமையல் பண்ணேன். அதனால் வந்து ரொம்ப பாத்திரம் வந்து சிங்கில் வந்து சேர்ந்துருந்துச்சு. அந்த பாத்திரத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவிட்டு ஸ்டவ் கொஞ்சம் வந்து டர்ட்டியாக இருந்துச்சு. ஸ்டவ்வையும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி விட்டேன். கவுண்டர் டாப்பையும் வந்து ஃபுல்லாக சுத்தம் பண்ணி விட்டேன் தண்ணி ஊற்றி. என் பையனுக்கு வந்து 11 மந்த் ஆகுது. பகலில் வந்து அவ்வளோக்கா தூங்குறதில்ல, நைட்டில் வந்து நல்லா தூங்குவாங்க இந்த ஸ்டேஜில். ஆனால் வந்து குளிர்காலம் அப்படிங்கிறனால வந்து பகலில் வந்து ரொம்ப நல்லாவே தூங்குறான். ஆனால் நைட்டு வந்து தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது.
ஒரு 2 மணி நேரம் வந்து ரொம்ப நல்லா தூங்குனான். கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயுமே வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டவ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா வந்து எங்கள் கேஸ் வந்து கொஞ்சம் லீக் ஆகும். அதனால் வந்து அடிக்கடி வந்து மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஸ்டவ் வந்து காஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிவிட்டு மிட் மார்னிங் அப்படிங்கிறனால வந்து 3 பேர்த்துக்கு வந்து டீ வச்சு குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டை பெருக்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வீடு ஃபுல்லாத்தையுமே வந்து பெருக்குனதுக்கப்புறம் என் பையன் பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பால் காய்ச்சி கொடுத்துட்டேன். நாங்கள் இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கம் அப்படிங்கிறனால எங்கள் ஊர் கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து அதிகமாக வெயில் அடிக்கிறதே இல்லை, மோடம் தான் போட்டுக்கிட்டு இருக்குது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா தண்ணி வந்ததுனால வந்து துணி எல்லாத்தையுமே வந்து மிஷினில் துவைக்கிறதுக்கு போட்டுட்டேன். துணி எல்லாத்தையுமே வந்து காய போட்டதுக்கப்புறம் என் பையன் துணி கொஞ்சம் இருந்துச்சு. அவன் துணியை வந்து நான் எப்பயுமே வந்து கையில் தான் வந்து அலசி காய போடுவேன். அவன் துணியை வந்து அலசினதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் நேரம் வந்து பையனை வச்சுருந்தாங்க. அப்பா வந்து சீலையை மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு 2 மணிக்கு தான் வந்து சீலையை மடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்தோம். இந்த சேரீ பார்த்திங்கன்னா பட்டு சேரீ, நவாப்பழ கலரு, பார்டர் வந்து க்ரீன் கலரு. சேரீ எல்லாமே மடித்ததுக்கப்புறம் சேரீயை வைக்கிறதுக்காக நான் பாக்ஸ் வந்து மடிச்சிட்ருந்தேன். என் பையன் வந்து அம்மா வந்து ரகலை பண்ணிகிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு கையில் வச்சிட்ருந்தாங்க. கீழே விட்டா அப்படின்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு. பாக்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் என் பையன் வந்து எல்லாத்தையுமே இழுத்து போட்டுக்கிட்டு இருந்தான். எப்படியோ அவன்கிட்ட இருந்து ஒரு வழியாக எல்லாத்தையுமே வாங்கி சாரியை வந்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம். அப்படியே வந்து கையோடு உட்காந்து சாப்பிட்டோம் 3 பேருமே வந்து. அன்றைக்கி பண்ணியிருந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரம் இன்னும் கொஞ்சம் போட்டிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.